தமிழ்நாட்டோட வளர்ச்சிய நிரந்தரமா கெடுக்கணும்னு இன்னைக்கு ஒருத்தர் இருக்காரு யாரும் தெரியும் ஆளுநர் ஆளுநர் அவரை பாஜக நினைச்சிருக்கிறாங்க அது சமீபத்தில் பேட்டி அடிச்சிருக்கிறாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்குறாரு என்ன தமிழ்நாட்டுக்கு சேவையாற்ற அவர் வந்திருக்கிறதா ஏன் சொன்னதை கேட்குறது நமக்குலாம் சிரிப்பு தான் வந்துச்சு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு பிரச்சினைகள் இருக்கான் தீவிரவாத போக்கு நிலவும் அப்படியே மாநிலமாக தமிழ்நாடு இருக்கான் தமிழ்மொழி வளர்ச்சிக்காக நீங்கள் எதுவும் நடக்கலையா எல்லோரும் ஆங்கிலம் படிக்கிறாங்க இப்படியெல்லாம் அவதூறு ஆற்றாமை கலந்து குழம்பு இருக்கிறார் ஆளுநர் ஒன்றிய பதா காட்சியில் தான் பகல்காவம் தீவிரவாத தாக்குதலில் இருந்து சுற்றுலா போன அப்பாய மக்கள் பலியானாங்க ஒன்றியபதா காட்சியில தான் டெல்லி செங்கோட்டை கிட்ட குண்டு வெடிப்பு நடந்து அங்க மக்கள் பல பேர் பலியானாங்க பயா காட்சியில தான் மணிப்பூர் பத்தி இன்னைக்கு இருக்கு தீவிரவாத தாக்குதல்ல மக்கள் பலியாகிறது தடுக்க முடியாத பயா காட்சி புகழ்ந்து பேசி இருக்கக்கூடிய அவர்கள் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை தீவிரவாத மாநிலம் வந்து திமிரெடுத்து பேசி இருக்கிறார் அவரை திமிர அடக்கணும் இக்கட்டான சூழல்ல தன்னுடைய தேசப்பற்றை காட்டி நம்ம படைவீரர்களுக்கு அதிக அளவில் நீ வழங்கினது நம்முடைய தமிழ்நாடு தான் அப்படிப்பட்ட தமிழர்களை தேச தேசவோதிகள் என்று சித்தரிக்கக்கூடிய ஆளுநர் பேச்சு என்பது வன்மையாக கட்டிக்கக்கூடியது பாஜகவுக்கு வாக்களிக்காதவங்க எல்லாரும் தீவிரவாதிகள் போல பேசுறாரு அவர் வகிக்கிற அரசியல் சாசன பொறுப்புக்கு துளியும் பொருத்தமற்ற தகுதியற்ற தரக்குறைவான பேச்சு உலக வாய்ப்புகளுக்காக ஆங்கிலம் படிக்கிறாங்க ஆர்வமா நாங்க ஆங்கிலம் படிக்க தயாரா இருக்கோம் இந்தியா முழுக்க இந்தி பேசாத மாநில மொழிகள் இன்னைக்கு உயிர் போட இருக்காங்க அதுக்கு காரணமே தமிழ்நாடு உயிரை கொடுத்து மொழி போர் ஈடுபட்டதுதான் தமிழ் மொழி போற்றை பத்தி தமிழ்நாட்டுக்கு நீங்க வகுப்பளிக்க வேண்டாம் அந்த பாடத்துல பிஹெசி வாங்கினவங்க நாங்க ஆனா ஒண்ணு ஆளுநர் ரவி அவர்களை நீங்க இப்படித்தான் தொடர்ந்து பேசணும் உங்களுடைய தமிழ் விருப்பம் தொடர்ந்து வெளிப்படுத்தணும் நீங்க பேச பேசத்தான் எங்களுடைய வேலையும் ஈஸியான